அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். உங்களுக்கான உறவுகளை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கஷ்டத்தில் கண்ணீர் துடைப்பவர்கள், வியாதியில் வீழும் பொழுதெல்லாம் நம்பிக்கை தந்து நலம் பெறச் செய்பவர்கள், வறுமையில் உரிமையோடு உதவுபவர்கள், தோல்வியில் தோழும் போதெல்லாம் ஆறுதல் தந்து அரவணைப்பவர்கள், வாய்ப்பை ஏற்படுத்தி தந்து வாழ்க்கை வளர வழிவகுத்து தருபவர்கள், வட்டிக்கு வாங்கி கொடுத்தாவது கஷ்டத்தை கடந்து போக கை கொடுப்பவர்கள், இவர்களுக்கு உண்மையாக உதவியாக இருப்பதுதான் நாம் அவர்களுக்கான உறவு. உறவுகளோடு கஷ்ட இஷ்டங்களில், லாப நட்டங்களில், இன்ப துன்பங்களில் சூழ்நிலைக்கு ஏற்ப வளைந்து கலந்து வாழ்வதுதான் நல்ல வாழ்க்கை. ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.